கொஞ்சம் வாங்கிட்டு குடு குடு நீ குடு.
இங்கே இருங்க, வீடியோ போட்டு எல்லாத்தையும் காமிச்சு போடுவேன் எல்லாத்துக்கும், யார் யார் என்ன வச்சிருக்கீன்ட்டு. யோ நீ பயப்படாமல் போடு, இவர் நிறையா வச்சிருக்கிறாரு, பயப்படாமல் போடு.
யாரு
ஆனால் எல்லாமே சிறுசாக தான் வச்சுருக்காரு. கருப்புலேயே இருக்குது.
ஹலோ.
போட்டோ எடுத்து அங்கே போட்டுருவேன் பார்த்துக்க.
இரு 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 இரு, ஒரு வெட்டு குடு.
போடு போடு சீட்டு போட்டு போடு.
சீட்டு போடணும்.
ஒரு வெட்டு கொடுங்க.
வெட்டிட்டு கொடுங்க.
வெட்டு கொடுங்க, வெட்டு கொடுங்க. வாங்கிடுங்களா? அது வாங்க முடியாதுல்ல.
ஆமா, போட்டு உடை.
நீ போடு. இதுல என்கிட்ட
போடுங்க போட்டு நான் வெட்டு கொடுக்க எந்த சீட்டு கிடையாது அது.
போட்டோ எடுத்து அப்படியே காமிச்சிருவேன் பார்த்துக்க. ஏ மணி, யாரெல்லாம் வாங்கி கொடுக்கலாமாயா?
எங்க மூணு பேர் தான் நிறைய இருக்கு போல இருக்கு. அவ்வளவு இங்கதான் இருக்கு. மாத்தி மாத்தி வெட்டாதான் இருக்கு.
ஆனால் மணி நான் வெட்டு வாங்குவேன். சொரணி கூட்டணி போட்டான்.
நம்ம ஆட்டையை கையில் இருக்கு, சரியா? நம்ம ஆட்டையை கையில் இருக்கு.
நம்ம தான் இருக்கணுமா?
மணி அவன் இன்னைக்கு வாட்ச் விட்டுருவான். போகும்.
போட்டுருமா?
ஆசையே
வேண்டாம் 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 வேண்டாம்.
உங்களை கழுதையா கேட்க சொன்னதுக்குள்ள சந்தோஷமா?
சரி, இல்லைல்ல.
ஒரு நேரம் ஆகட்டும், நேரம்.
இல்லை, சொர்ணம் ஒரு தடவை இருக்கான்.
10 போட்டுக்காரல.
ஆ
10 10 குடு குடு குடு.
என் சீட்டை வாங்கிருங்க.
ஏன் சொல்லாத சொல்லாத குடு.
வாங்கி பேசாம ஒதுக்கி தூர போடுங்கன்னு சொல்றேன்.
இருல, ஃபர்ஸ்ட் கேட்டா மட்டும் குடு. உண்டை.
அதான் இதை தூக்கி ஒதுக்கி போடுங்க கடையில. அது யார்ட்டுமே இருக்காது.
ஆஹா, இன்னும் ஒரு கெட்டு புள்ள அவர் வச்சிருக்காரு.
அதான் டைமண்ட் வந்து தூரம் எடுத்துருங்க ஐயா.
ஏ ஏ நல்லா தான் வச்சிருக்கிறாரு. ஆனால் இவர் நல்லா வச்சிருக்காரு.
இவர் டைமண்ட் இருக்காருன்னா
அவர் பலியாடு ரெண்டு வச்சிருக்காருப்புல. அந்த ரெண்டுக்குமே இன்னொரு பலியாடு வச்சிருப்பாப்புல அவரு. நான் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
நல்லா பார்த்துட்டு மாதிரி இருக்கு.
இந்த போட்டோ எடுத்து காமிக்கவா அவர்கிட்ட என்ன இருக்குன்ட்டு?
லேசா லாஸ்டா போட்டுங்க.
எதுக்கு? நம்ம ஆட்டையை கையில், ஆட்டை கையில். வாரம் வாரம், இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. இது போடான்ட்டான், இது போடான்ட்டா போடு. சரியா? வாரம் வாரம் வாரம்.
இல்லை வேற
ஏய் ஏய் சொல்கிறேன், எல்லா இதுலையும் இருக்கு இருக்கு, அவர்கிட்ட போடுங்க.
வேற வாரம் வேற வாரம் இருங்க ஒரு நிமிஷம்.
நீங்கள் பயப்படாமல் போடுங்க, எல்லா இதுவும் வச்சுருக்காப்புல. கொஞ்சம் கிளவரில் பார்த்து போடுங்க.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. வாரம் கழிச்சா கழிச்சிட்டு போட்டுங்க.
டெஸ்ட் பண்ணிலாம் முடிச்சிரு, கழிச்சிருவான் அவன். அவன் பிரவீன் பேர் சின்னதுலாம் கொடுத்துட்டான் அவனே.
வாரம் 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 இருங்க இருங்க.
பிரவீன் கொடுத்த எல்லாமே சின்னது.
வாரம் வாரம் வாரேன். எந்த கரெக்டாக விட்டு ஒன்று போட்டு வெட்டி வாங்கிடுவோம்.
வாங்கிடுவோம்.
வெட்டு வாங்கிவிடும், பிரச்சனை இல்லை.
ஆனால் பிரவீன் நீ நைஸாக கலண்டுக்கிறியா?
வெட்டா? ஆ சரி ரைட்டு.
நைஸாக கலண்டுக்கிறியே.
இருங்க, ஃப்ளவர் வெட்டா.
இவங்க ரெண்டு பேரும், நாங்கள் 5 பேரும் மாட்டிட்டு கிடக்கோம்.
இப்போ இரும் இந்த சீட்டில் இருந்தால் தான் இப்போ பிரச்சனை.
இருந்தா தான் பிரச்சனை.
ஆமாம், இருந்துச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். அதான் ஒன்று.
அப்படி இருக்காரு லவருக்கு.
இவ்வளவு சீட்டு இருக்கு யோசிக்காங்க பத்தியா?
இல்லைப்பா, வாரம் வாரம் வாரேன் இருங்க.
எல்லாம் ஒரே இதில் வச்சிருக்காரு.
வாரேன் வாரேன்.
டைமண்டா வச்சிருக்காரு.
இல்லை
இதை போட்டு பார்த்தோமா?
நான் ஜெல்ல தூக்கிட்டா சிரிப்பு வர முடிக்க மணி உங்களுக்கு. ஃபோக்கஸ் ஃபுல்லாக உங்களுக்கு தான்
இல்லை, சொன்னது சொல்ல
உங்க சொல்ல எனக்கு இதோ உங்கள் மத்தியில்
ஆமாம், இது கொஞ்சம் நாலு சீட்டு வாங்கணும். ரெண்டையும் போட்டு கழிச்சிடும்.
ஆமாம் ஆமாம்,
மணி. இந்த ஒரு மணி யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அவர்கிட்ட எல்லாமே இருக்கும், ஓட்ட எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு இதை முடிச்சு கழிச்சிட்டீங்கன்னா வெட்டு உண்டு. ஆ ஸ்பேடில் பார்த்து போடுங்க.
வர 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 வர. அவர் கமாண்டு இருக்காருப்பா. என்ன இருக்கு?
எல்லாரையும் பார்த்து
உன்கிட்ட இருக்கு இல்லையா? நான் பார்த்துட்டு இல்லையா? எல்லாமே இருக்குது. நான் சும்மா கமாண்டி அடிக்கேன்.
ஜாக் உண்டு, ஜாக் உண்டு போடுறது.
இப்போ வெட்டு உண்டு, வெட்டு உண்டு.
பரவாயில்ல, வெட்டு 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 பார்ப்போம்.
நிறைய தான்
வெட்டா?
நிறைய
இல்லை, வெட்டு இல்லை, வெட்டு இல்லையா? ஆ, அதான் நான் நினச்சேன்.
நான் தான் சொல்ல ஸ்பேடில் பார்த்து போடுங்கன்ட்டேன்.
ரொம்ப போடும் போடு போடு.
ஒரு தடவை தான் டெஸ்ட் பண்ண, ஒரே இதை 3 தடவை டெஸ்ட் பண்ணிட்டா அவன் கழிச்சு விட்டு போயிட்டான்.
ரொம்ப
மணி தான் சிக்க போகிற.
ஆறு வேறு வழி இல்லை, அவ்வளோதான். ஒரு சீட்டில் மாட்டிட்டாரு.
காத்திரம் போட்டு பார்த்துருங்க.
இல்லை,
நான் வச்சுட்டேன்
எப்படி சொல்றாரு?
இதே எல்லாத்தையும் போட்டோம்ல.
அப்படியா? ஏ அளவுக்கு கிடையாதப்பா.
லவர் இல்லைன்னா வச்சிட வேண்டியதான்.
போட்டு பாரும், ஒன்று போட்டு பாரும், இல்லைன்னா
வீடியோ அங்க ஃபோக்கஸ் ஆயிட்டு
லவர் இருந்தா இங்கே வச்சிடும்.
மூணு போட்டு வச்சிருங்க. இல்லை, அவர்கிட்ட ஃபுல்லாக டைமண்ட்,
உங்களுக்கு சப்போர்ட்டு, நான் உங்களுக்கு சப்போர்ட்டு.
டைமண்டா?
அடுத்து இங்கிட்டு வரும்.
சொல்லக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன்.
ஃபுல்லாக டைமண்ட்.
அவ்வளோ.
அவன் கருப்பணத்தை அழிச்சிட்டாங்க அவன்.
அவன்
எது டைசா?
ஆடி ஆடி நான்.
கழுது யாரு?
அதுக்கெல்லாம் போட்டோம்.
ஆமாம் பத்தியரா.